துப்புரவு பிரச்சனை தொழிலாளர்களோட பிரச்சனையை எந்த அளவுக்கு தவெக வந்து கையில எடுக்கும்?
இங்க வந்து நீங்க ஜனநாயகத்தின் நான்காவது தூண்னா நான்காவது தூணே இல்ல, அந்த தூண் அவங்களுக்குள்ள போயிடுச்சு.
ம்.
இவங்களுடைய ஆணவமே வெளிப்படுதோ.
ம்.
சோ தவெக அங்கதான் இருக்கு. தவெகவோட முக்கிய நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அங்க போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் விஜய் சார் அங்க வர்றதா தான் இருந்தது பிளான். ஆட்சியில உட்காந்துக்கிட்டு எதையும் நிறைவேற்றாம சொன்னது வழக்குனா வடக்குனா போறது தெற்கா இருக்குது வழியெல்லாம். நான் தான் இங்க எங்களை யாரு கேள்வி கேட்பா அப்படின்னு அந்த பண்ணையார் மனநிலை.
கொடுத்த வாக்குறுதியே வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு.
எனக்கு யாரும் தெரியாது, நீலம் ஃபவுண்டேஷன் தெரியாது, அவங்க கேள்வி கேட்டா நான் ஏன் பதில் சொல்லணும்? இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருந்து எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவாங்க, அவங்க எந்த கேள்வியும் கேட்க முடியாத மாதிரி வாயடைச்சிருவாங்கன்னு. அதுதான் உண்மையாவும் இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. இப்ப சொல்லுங்க, யாருக்கு வேலை செய்யணும், என்ன சம்பளத்துக்கு வேலை செய்யணும், எங்களை ஏன் பர்மனெண்ட் ஆகல, எல்லாத்தையும் கேட்கணும்ன்ற நான்.
ஆஹ் விஜயை சந்திச்சு பேசியிருக்காங்க, என்ன விஷயம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ஏதாவது வெளியே வந்ததா?
எல்லாத்தையும் தாண்டி இங்க என்னங்க அடிப்படையா என்ன தேவை? நான் இருக்கேன், நீங்க எனக்கு இருக்கீங்க, நான் உங்களுக்கு இருக்கேன், நாளைக்கு ஒரு நாள் எல்லாமே மாறும் அப்படின்ற அந்த நம்பிக்கை, அந்த ஆதரவான வார்த்தை தானே.
செங்களம் நேயர்களுக்கு வணக்கம். நடப்பு அரசியலை பற்றி இன்று நம்முடன் விவாதிக்க அரசியல் விமர்சகர் அனந்தஜித் இருக்காரு. அவரை வரவேற்போம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு மேல துப்புரவு தொழிலாளர்களோட போராட்டமானது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இத கண்டுக்காம நகர்றது அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க ஏற்படுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இதை கண்டுக்காம திட்டங்களை ஒரு பக்கம் வழங்குறாரு முதல்வர். போய் தண்டையார்பேட்டை கிட்ட திட்டத்தை வழங்கிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா துணை முதல்வர் வந்து இவி பஸ்ஸை வந்து லான்ச் பண்ணி அதுக்கான ஃபங்க்ஷன் ஒண்ணு நடந்துட்டு இருக்கு. ஆன கருத்தும் வெளியே வர மாட்டேங்குது. செய்தி ஊடகங்களும் அதை வந்து பப்ளிஷ் பண்ணாம இருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா இது எனக்கு ஒரு பூஷ்வா மனநிலை, நான் தான் இங்க எங்களை யார் கேள்வி கேட்பா அப்படின்னு அந்த பண்ணையார் மனநிலை.
ம்.
நீங்க யார் எங்களை கேள்வி கேட்கறதுக்கு? நீங்க வந்து ஒரு கடைநிலை மக்கள் தானே, உங்களுக்கு நாங்க எதுக்கு மதிச்சு பதில் சொல்லணும்ன்ற ஒரு ஆணவ போக்கு எனக்கு தென்படுது.
ம்.
ஏன்னா பதில் சொல்ல முடியாத சூழ்நிலை, அதை வந்து தள்ளி போடுறதுன்றதெல்லாம் வேற. இவங்க சென்னையோட முக்கிய பகுதி பாரிஸ்க்கு, ஜிஹெச்சுக்கு, சென்ட்ரலுக்கு பக்கத்துல ரிப்பன் பில்டிங், சென்னையின் அடையாளமா இருக்க ரிப்பன் பில்டிங் வாசல்ல பன்னெண்டு நாளா உட்காந்துருக்காங்க.
ம். ம்.
வெயிலும் மழையும் மாறி மாறி கொளுத்துது.
ம்.
மழை பெஞ்சாலும் அப்படி பெய்யுது, வெயில் அடிச்சாலும் அப்படி அடிக்குது. அந்த இடத்துல வெறும் தார்பாய்களை கட்டி அங்க உட்காந்து எதுக்காக போராடுறாங்க?
ம்.
ஒன்னும் போயஸ் கார்டன்ல வீட்டுக்காகவோ ரேண்ட் ரேஞ்ச் ரோவர் காருக்காகவோ இல்ல, இங்க வா டெய்லி வேலை செஞ்சு வெயில் மழைன்னு பார்க்காம இந்த குப்பைகளை அள்ளி இந்த ஊரை சுத்தப்படுத்தினா ஒரு எழுநூத்தி சொச்சு ரூபாய் எங்க சம்பளம்.
ம்.
அதை கூட கொடுக்க முடியாம ஒரு பிரைவேட்டுக்கு நீங்க எங்களோட பணி நிரந்தரம் பண்றேன்னு உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்துருக்கீங்க, அதை பண்ணல, வேற ஒரு பிரைவேட்டுக்கு அனுப்புறீங்களே, இதுக்கப்புறம் ஜென்மத்துக்கு கவர்மெண்ட் நினைக்கூடாதுன்னு சொல்றீங்களே, அங்க போய் எங்க சம்பளம் பத்தாது, எங்க புள்ளக்குட்டி வைத்த கழுவு கூட பத்தாது சார்னு வந்து உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்க்கவும் மாட்டோம், அதை பத்தி பேசவும் மாட்டோம், அந்த பக்கம் எந்த கான்வாயும் போக மாட்டோம். கார்பரேஷன் கமிஷனரும் மேயரும் வெஸ்ட் கேட் வழியா கார்பரேஷனுக்குள்ள போவோம் வருவோம், இவங்க இருக்கிறதையும் பார்க்க மாட்டோம். மீறி பேச்சுவார்த்தைன்னு சொன்னா நைட்ல போய் எழுச்சிருங்க அப்புறம் பேசிக்குவோம் அப்படின்னு அந்த இடத்த கூட்டத்தை எப்படி கலைக்கலான்ற மாதிரி ஒருமையில பேசி அவங்கள வந்து விரட்ட தான் பார்ப்போம். அப்படின்னா இதுக்கு நீங்க என்ன பேர் வைப்பீங்க? இதுதான் வந்து ஜனநாயகத்துக்கு சுத்தமான விரோதமான ஒரு செயல் இருக்க முடியும்னா, இந்த நான்காண்டு ஆட்சியில் எவ்வளவோ தவறுகள் இருந்தாலும் இது உச்சகட்டம்னு நான் சொல்றேன். ஜனநாயக மக்களாட்சி விரோத போக்கின் உச்சகட்டமா இதை பாக்குறேன். ஏன்னா இவங்க என்ன கடைநிலை மக்கள் தானே, யார் காப்பாத்து, யார் கேப்பா, இவங்களுக்காக யார் வந்து உட்காருவான்னு ஒரு நினப்பு இருக்கு இல்லையா, அந்த நினப்பு தான் இங்க பிரச்சனை நான் சொல்றேன்.
கொடுத்த வாக்குறுதியே வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி சேகர் பாபு அவர்கள் சொல்றாரு. ஆஹ் ஊடகத்துறைய ஒருமையில பேசுறாரு. இந்த விஷயம்லாம் எப்படி இருக்கு? ஏன்னா ஜனநாயகத்தின் நான்காவது தூண் சொல்லக்கூடிய ஊடகத்தையே அடக்குமுறை செய்யும் போது அப்படி எப்படி பொதுமக்களோட பிரச்சனை வந்து சென்றடையும், அதுக்கான போராட்டங்களுக்கு தீர்வு எப்படி வரும்?
இல்ல, இதுல என்ன பிரச்சனைனா ஊடகத்தெல்லாம் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இவங்க வந்து அவங்க கைக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதுல வந்து ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ரீசெண்டா போன வாரம் எக்ஸ்போஸ் ஆச்சு ஒண்ணு, டிஎம்கே ஸ்பியர் அப்படின்னு. அந்த டி டிஎம்கே ஸ்மியர் அப்படின்னா அவங்க வந்து எப்படி அஜெண்டா, பெய்டு அஜெண்டாவா ஒவ்வொரு நரேஷனுக்கும் எவ்வளவு எவ்வளவு காசு கொடுத்து எப்படி ப்ரொமோஷன்ஸ் கொண்டு போறாங்க, பர்டிகுலர்லி யூடியூப் இந்த சோசியல் மீடியா பொறுத்த வரைக்கும் அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னோம்னா ஒரு தவெகவை பத்தின ஒரு நியூஸ் டேகோ ஒரு நியூஸோ ஒரு வீடியோவோ போட்டு அவங்கள டிஃபெண்ட் பண்ற மாதிரி தவெகவை எதிர்த்து பேசி அவங்களை இழிவுபடுத்துற மாதிரி பேசினா ஒன்றரை இருந்து ஒன்னே முக்கால் லட்சம் ரூபா ஒரு வீடியோக்கு செலவு பண்றாங்க. கடந்த வாரம் இந்த ரிப்போர்ட் எடுத்து பார்க்கும்போது அதிகபட்சமா திமுக செலவு பண்ணிருக்காங்க, அதுவும் தவெக எதிர்ப்பு பண்ணிருக்காங்க. சுமார் நாற்பத்தி ரெண்டரை கோடி ரூபாய் இதுக்கு மட்டும் செலவு பண்ணிருக்காங்க திமுக ரீசெண்ட் டைம்ஸ்ல வந்த ரிப்போர்ட்ல அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் ஆகுது. இதோட நீட்சியா தான் வந்து அப்ப இவங்க எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, இந்த மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல இருந்து எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவாங்க, அவங்க எந்த கேள்வியும் கேட்க முடியாத மாதிரி வாயடிச்சிருவாங்கன்னு. அதுதான் உண்மையாவும் இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா எந்த மெயின் ஸ்ட்ரீமும் வந்து இவங்களோட போராட்டத்தை கவர் பண்ணல, யாரும் இதை பத்தி கேள்வி கேட்கல. அப்போ ஒரு தனியா வந்து ஒரு நிறுவனம் நீலம், அவர் ப ரஞ்சித் அவரோட நிறுவனத்துல இருந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்கும்போது யாரு நீ? ஏன்னா எல்லாரும் கேள்வி கேட்க விடாம பண்ணிட்டோம், அப்ப நீ யாரு? அந்த கேள்வி வருது. ஏன் நீ இந்த கேள்வி கேட்கிற? இன்னைக்கு சொல்லியிருக்காரு பாருங்க, ரஞ்சித் எனக்கு யாரும் தெரியாது, நீலம் ஃபவுண்டேஷன் தெரியாது, அவங்க கேள்வி கேட்டா நான் ஏன் பதில் சொல்லணும்? இப்ப புரியுதுங்களா உங்களுக்கு? இங்க வந்து நீங்க ஜனநாயகத்தின் நான்காவது தூண்னா நான்காவது தூணே இல்ல, அந்த தூண் அவங்களுக்குள்ள போயிடுச்சு. மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஊடகமோ சமூக ஆர்வலர்களோ வந்து அவங்க அதை புறம் தள்ளிடுவாங்க. அவங்கள வந்து இவங்க வந்து ஒரு நெக்லிஜிபிள் ஃபோர்ஸா கூட பாக்குறது இல்ல. அப்ப அவங்கள வந்து தனித்தனியா ஆளுங்களா பாக்குறதுனாலதான் தனிமையில பேசுற அளவுக்கு, ஒருமையில பேசுற அளவுக்கு அந்த அந்த பூஷ்வா மனநிலை வருது அப்படின்றதா என்னுடைய பாயிண்ட்.
எங்கேயுமே யாருக்குமே இந்த இடத்துல பர்டிகுலர்லி இந்த தூய்மை பணியாளர்கள் இஷ்யூல இவங்களுடைய ஆணவமே வெளிப்படுதோ. இவ்வளவு நாள் வந்து அந்த மக்களாட்சி அப்படி இப்படி நாங்க எனக்கு அதெல்லாம் தாண்டியாச்சு. இவங்க வந்து ஒரு ஒரு அரகண்டான ஒரு போஸ்டர்ல உட்காந்துருக்காங்க. இங்க நாங்க தான், நாங்க வச்சதுதான் அப்படின்ற நிலைமை இருக்குல்ல. இது ஜனநாயக விராய விரோத போக்கு. இது மாற்றப்படும் தெய்வாதீனமா. இது நான்கரை வருஷம் முடிஞ்சிருச்சு, கண்டிப்பா மாறும் பாருங்க. இதுவே முதல் செங்கலா இருக்கும் அடுத்த கோட்டை கட்டுறது.
த.வெ.க தலைவர் விஜய் கிட்ட இருந்து தூய்மை பணியாளர்களுக்கு அழைப்பு வந்திருக்குது. இது வந்து நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடிய விஷயம்தான். இருந்தாலுமே பாத்தீங்கன்னா பதினோரு நாள் கழிச்சுதான் அந்த அழைப்பானது வந்திருக்கு. இதுவுமே லேட்டுன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா வந்து பதினோரு நாள்ல இப்போதைக்கு இன்னும் ஒன்றும் நடக்கல. ஆஹ் சில போராட்டங்கள் நம்ம பார்த்துருக்கோம், ஒன்றும் ரெண்டு நாள்லயே கலைச்சி அனுப்புற போராட்டத்தெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, ஆக்சுவலி டே ஒன்ல இருந்தே தாவேக்காங்க தாங்க இருக்கு. நீங்க விஜய் சாரின் தாவேக்காவையும் வந்து வேற வேற ஐடென்டிட்டியா பார்க்க வேண்டாம். முத நாளே தவெக அங்க போயிட்டாங்க. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் அங்க யாராவது ஒருத்தர் இருந்துகிட்டே இருக்காங்க. ஏதாவது இந்த மாதிரிலாம் நடக்குமா இருந்தா அதுக்கு ஒரு media coverage, I T wing, advocate விங்ல இருந்து யாராவது அங்க இருந்துகிட்டே இருக்காங்க. எல்லா நாளுமே உங்களுக்கான சாப்பாடுல இருந்து அங்க இருக்கவங்களுக்கு என்ன உதவியோ, எங்க சக்திக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு இருக்கிறாங்க. சோ தவெக அங்கதான் இருக்கு. தாவேக்காவோட முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் அங்க போயிட்டாங்க. இன்ஃபேக்ட் விஜய் சார் அங்க வர்றதா தான் இருந்தது பிளான். ஏன் வேண்டாம்னு அவங்க சொன்னாங்க, அவங்க வேண்டாம்னு சொன்னது உங்களுக்கு தெரியும். ஏன் சொன்னாங்க அப்படின்னா, இங்க ஒரு பெரிய ஒரு அலர் பெரிய ஒரு கூட்டம் வரும்போது ஆக்சுவலி போராட்டம் பண்றவங்க ரெண்டாயிரம் பேருன்னா அதுவே ஒரு பெரிய கூட்டம் தான். அதை இவங்க சீண்டாம இருக்கும்போது இடத்துல ஒரு பெரிய போராட்டம் ஒண்ணு, ஒரு கூட்டம் ஏற்பட்டதுன்னா அதை காரணம் காமிச்சு அந்த பக்கம் ஜிஹெச்சுக்கு போற நாலு ஆம்புலன்ஸ் வந்து தடைப்பட்டுடுச்சு, அதனால ரெண்டு உயிர் போச்சு, இங்க யாரும் உட்காரக்கூடாது, நைட் நைட்டா போலீஸை வச்சு அடிச்சு துரத்தி ஜல்லிக்கட்டுல பண்ண மாதிரி வாஷ் அவுட் பண்ணி இதுக்கப்புறம் என்னைக்கும் எப்படி பீச்ல உட்கார விட மாட்டாங்க, அதே மாதிரி என்னைக்கும் ரிப்பன் பில்டிங் வாசல்ல போராட்டம் பண்ண விடாம பண்ணிடுவாங்க. எப்படியாவது கலைக்கணும்னு நீங்க பாக்குறாங்க. அதுக்குதான் நீங்க நைட் அமைச்சர் கூட இப்ப கலைஞ்சு போங்க, நம்ம காலைல பேசிக்கலாம், சரி பண்ணலாம், நாங்க வேற பண்றோம், கிளம்பு கிளம்புங்க கிளம்புங்கன்ற வார்த்தை பேசிட்டு இருந்தாரு. இங்க உட்கார்ந்து ரொம்ப அமைதியான முறையில ஜனநாயகபூர்வமா தங்களுடைய தேவையை எடுத்து வைக்கிறாங்க. அதை கூட கலைக்கிறதுக்கு என்ன வழின்னு தான் யோசிக்கிறாங்களே ஒழிஞ்சு அதை படி சரி பண்ண முடியும்னு அவங்களுக்கு ஒரு நினைப்பே இல்லை. இது நீங்க வந்தீங்கன்னா இதை வச்சு அதை கலைச்சு விட்டுருவாங்க. என்னைக்கா இருந்தாலும் நாங்க உங்களை நம்புறோம். ஆனா இன்னைக்கு நீங்க அங்க வர்றதுல உங்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பிரச்சனை வரும், அபரிமிதமான ஒரு கூட்டம் வந்தா. ரெண்டாவது வந்து உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து இந்த கூட்டத்தை கலைக்க வாய்ப்பு இருக்கு, அதனால நாங்க வந்து பாக்குறோன்றது தான் அவங்க போய் பார்த்த காரணம். அது உங்களுக்கு தெரியும். இத்தனை நாள் அப்படின்னா அவங்க இத்தனை நாள் லேட் பண்ணல, அவங்க அங்கேயே தான் இருக்கிறாங்க, கான்ஸ்டன்டா நிர்வாகிகள் டச்ல இருக்கிறாங்க. ஆரம்பத்திலேயே பேசியாச்சு வர்றோம்னு. பட் இந்த காரணத்தை சொல்லி அதனால கூடவே பயணிச்சிருக்காங்க. இன்னைக்கு ஏன் மீட் பண்ண வேண்டிய தேவை ஏற்படுதுன்னா, எந்த ஒரு இடத்துலயுமே பேச்சுவார்த்தை கூட தயார் இல்லை. நாங்க பேச கூட மாட்டோம், யார் வந்துட போறா உங்களுக்கு? ஏன்னா எங்க கூட்டணியில இருக்கிற விசிகா வந்துருவாரா? எங்க கூட இருக்க கம்யூனிஸ்ட் வந்துருவாங்களா? கம்யூனிஸ்ட்ல அங்க பறக்கிற கொடியே கம்யூனிஸ்ட் எம்எல், சிபிஐயோ சிபிஎம்மோ போவே இல்லையா? அப்படி போனாலும் ஆதரவு தெரிவிச்சுட்டு வந்துட்டாங்க. அந்த மக்கள் இந்த தொழிற்சங்கத்துலலாம் அவங்க வந்து நம்ம மக்கள் இல்லையா? அவங்க யாருன்னா கோவிட் காலத்திலயும் வெயல் வெள்ளம் புயல் காலத்திலயும் இந்த ஊரு நில குழஞ்சு இடந்து நிற்கும் போதெல்லாம் அழகுபடுத்துறவங்க.
அவங்க இல்லைன்னா இந்த ஊர் இப்படி இருக்காது. அப்ப அவங்கள நீங்க இவ்வளவு இழிவா பாக்குறீங்கன்னா உங்க என்ன நிலைப்பாடு என்ன? அப்ப நாங்க இருக்கோம், தவெக உங்க கூட தான் இருக்கு, வர முடியாததுக்கான காரணம் நமக்குள்ள விஜய் சார் அவங்களும் பேசியிருப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரியல இல்ல. இப்ப தெரியும் போது என்ன ஆகுது, இன்னைக்கு காலைல ஸ்டேட்மெண்ட், எல்லோரும் பணிக்கு திரும்பும்படி அறிவுறுத்துகிறார். என்ன பணி இப்ப சொல்லுங்க, யாருக்கு வேலை செய்யணும், என்ன சம்பளத்துக்கு வேலை செய்யணும், எங்களை ஏன் பர்மனெண்ட் ஆகல, எல்லாத்தையும் கேட்கணும்ன்ற நான்.
ம். ம்.
ஏன்னா வாக்குறுதி கொடுப்பீங்க, கொடுத்த வாக்குறுதி தெரியாம இருக்கும் ஒரு அமைச்சருக்கு, மறந்துடுவீங்க, பதில் சொல்ல மாட்டீங்க. இந்த போராட்டத்துக்கு தான் பதில் சொல்றீங்கன்னா நின்று நிதானிச்சு போராட்டத்துல உங்களோட வெற்றி முழுசா பெற்றுட்டு போங்க, காம்ப்ரமைஸ்குள்ள போகாதீங்கன்னா நான் ஒரு சகோதரனா உங்களுக்கு சொல்லு.
ம். ம். ஆஹ் விஜயை சந்திச்சு பேசியிருக்காங்க. என்ன விஷயம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறது ஏதாவது வெளியே வந்ததா இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச வட்டாரத்துல?
இல்ல, அதாங்க கான்பிடென்ஷியல்.
ம்.
நம்ம பரந்தூர் மக்கள் பேசுறதா இருக்கட்டும், ஜாக்டோஜியோ இருக்கட்டும், இப்ப இந்த போராட்ட குழுவோ அவங்க தங்களோட ப்ராப்ளத்தை எடுத்து சொல்றாங்க, அதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்ல முடியும்னு விஜய் சார் அவங்க லீகல் டீம்லயோ இல்ல அவங்களுடைய நாலேஜ் ஹவுஸ்லயோ பேசி சொல்லுவாங்க.
ம்.
பட் அதை வெளியில சொல்லும்போது என்ன ஆகும்னா வந்து அதுக்கு அவங்க கவுண்டர் ஆஃபீஸ் ஒரு டிஃபென்ஸ் ரெடி பண்ணிடுவாங்க, அதனால சொல்ல மாட்டாங்க.
ம்.
ஆப்வியஸ்லி அது எல்லாமே அவங்களுடைய இந்த தொடர் போ தொடரும் போராட்டத்தோட வெளிப்பாட்டை நம்ம பார்க்க முடியும். எல்லாத்தையும் தாண்டி இங்க என்னங்க அடிப்படையா என்ன தேவை, நான் இருக்கேன், நீங்க எனக்கு இருக்கீங்க, நான் உங்களுக்கு இருக்கேன், நாளைக்கு ஒரு நாள் எல்லாமே மாறும் அப்படின்ற அந்த நம்பிக்கை, அந்த ஆதரவான வார்த்தை தானே, அதை கண்டிப்பா சொல்லியிருப்பாரு.
ம்.
அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. பட் க்ளோஸ் ரூம் மீட்டிங்ல இன்னும் என்னென்ன பேசுனாங்க, அது என்ன நிட்டிகிட்டிஸ் நமக்கு தெரியாது.
கூட்டணி கட்சிகளோட கைகள் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா வந்து ஒரு புறம் திருமா அவர்கள் வந்து சந்திச்சாரு, சந்திச்ச பிறகு அதுக்கப்புறம் நாங்க அழைப்பை விடுத்தோம் அவங்க கட்சிக்காரர்களுக்கு, அவங்க வந்து சரியா பதில் சொல்லலை அப்படிங்கிற விஷயம் அங்க இருக்கிற போராட்ட குழுல இருந்து சொன்னாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள்லயே சில கட்சிகள் வந்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல அப்படின்ற ஒரு விஷயமும் அங்க சொல்லியிருக்காங்க.
இது வந்து ரொம்ப ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம்.
ம்.
என்னன்னா திமுக கூட்டணியில இருக்கிற நிலையை மறந்துட்டு திமுகவோடைய ஆஸ்தான விற்பனர்களாவே மாறிட்டாங்க.
ம்.
அதுவும் கம்யூனிஸ்டுகளும் விசிகாவும் தெளிவான இடதுசாரிகள்.
ம். ம்.
இங்க இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் மேல்தட்டுல இருக்கக்கூடிய ஆணவம் பிடிச்ச பூஷ்வாக்கள் அதிகாரிகளுக்கு இந்த ஆளுகை செலுத்தக்கூடிய ஆண்டே பரம்பரைக்கும் எதிராக செயல்பட்டு அந்த கட்சியோ அந்த கட்டமைப்பு வளர்த்து மக்களுக்காக போராடிட்டு இருந்த ரெண்டு கட்சிகள் இன்னைக்கு அந்த மக்களை புறம் தள்ளிட்டு தங்களுடைய நிலையை மறந்துட்டு தங்கள் யாருன்றதே மறந்துட்டு இன்னைக்கு திமுகவோட திருமணம் பேசினாதான் பாக்குறீங்களா?
ம். ம்.
கலைஞரை பத்தி, கலைஞர் தான் இங்க தமிழகத்தின் அரசியல், அவருக்கு எதிர்த்து தான் இது, அவர் எதிர்த்து வந்ததான் இது, இந்த மாதிரி பிராமண சமுதாயத்தை வந்து கொண்டு வந்ததுதான் அதிமுகவோட அச்சீவ்மெண்ட்.
ம்.
இந்த மாதிரி பேச்சுக்கள்லாம் உங்களுக்கு எதுக்கு நோக்கி போகுதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
இங்க எப்படியாவது ஒரு திசை திருப்பணும். இங்க நடக்கிற பிரச்சனை நீங்க வந்து அந்த கவினோட ஆணவ கொலையா இருக்கலாம், அஜித்குமாரோட அதிகார துஷ்பிரயோக கொலையா இருக்கலாம், இல்ல இன்னைக்கு நடக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களோட போராட்டமா இருக்கலாம்.
ம்.
இது எல்லாத்தையும் பத்தி பேசுறோம்ல, இந்த பேச்சுக்களை மடைமாற்றத்திற்காக பண்ற வேலை.
ம். ம்.
என்னைக்காவது இது மாதிரி திருமணம் பண்ணுவாருன்னு கற்பனை சொன்னா கூட நம்பி இருக்க மாட்டேன். இன்னைக்கு அந்த மாதிரி Kalaignar versus AIADMK versus everybody எல்லாரையும் சொல்லிட்டு கலைஞர் தான் தமிழகத்தின் ஒரே அரசியல்.
அதுவும் ஆமா, எல்லாரையும் வந்து தொடங்க விட்டு பேசுறாரு. அடுத்து விஜயும் சொல்லியிருக்காரு, விஜய் திமுக அல்லது கலைஞர் அப்படின்ற டக்குன்னு அதை மாத்திருக்காரு.
இல்லங்க, விஜய்ன்ற பேர் சொல்லுமா அந்த கூட்டம் எவ்வளவு கைத்தட்டா மாறிச்சு, அவர் என்ன பேசுறாருன்றது கூட மக்களுக்கு புரியாத அளவுக்கு அங்க வச்சிருக்காரு. அது வேற, நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். என் கேள்வி
ஆனா அவரும் எதிர்த்தாருன்றதையும் சொல்லியிருக்காரு.
இல்ல, என் கேள்வி என்னன்னா, சுத்தி முத்தி இப்படிதான் கட்டமைக்கிறாங்க.
நானுமே எதிர்த்தேன்.
இது இது என்னன்னா, இந்த இடத்துல வந்து அவர் வந்து திமுகவோ கலைஞருக்காகவோ பேசுறது ரெண்டாம் பட்சம். இங்க இருக்கக்கூடிய மத்த பிரச்சனைகள், இந்த எளிமையான மக்களுடைய பிரச்சனைகள், வாழ்வாதாரம், உயிர், அதெல்லாம் போறதை பத்தி மக்கள் பேசக்கூடாது. அந்த கவனத்தை திசை திருப்புவோம், பேசு பொருளா வேற மாத்துவோம். இப்படி மாத்தணும்னே டிபேட் என்னவா இருந்துச்சு அன்னைக்கு நான் சாயங்காலத்துல எல்லா சேனல்லையும் கலைஞரை அனைவரும் எதிர்த்தனரா, அனைவரும் எதிர்த்த தலைவர் கலைஞரா, இப்படி பேச்சு.
ம். ம்.
இங்க போராட்டம் எந்த சேனல்லையும் காட்டல.
ம்.
எந்த சேனல் மெயின் ஸ்ட்ரீம் காமிச்சாங்க?
ம்.
இல்லவே இல்லை. எல்லாமே பொதுமக்கள், சோசியல் மீடியா, கட்சிகளுடைய சோசியல் மீடியா மட்டும்தான் இந்த களத்துல இருந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை வெளியே காமிச்சாங்க.
ம். ம்.
அதை தொடர்ந்து கலைஞரை எதிர்க்கிறது மட்டுமே தமிழக அரசியலா இருக்கு. வாஸ்தவம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல நீங்க யார் கூட கூட்டணி அமைச்சு அரசியலுக்கு வந்தீங்க? நான் திருமாவளவன் பர்சனலா கேட்கறேன், யார் கூட கூட்டி வச்சீங்க?
ம்.
கலைஞர் கூட வச்சீங்க. மூப்பனார் தானே உங்களை கைப்பிடிச்சு அரசியல் கூட்டு வந்தாரு. சரி, ரெண்டாயிரத்தி ஆறுல யார் கூட கூட்டணி வச்சீங்க?
ம்.
ரெண்டாயிரத்தி பதினாறுல யார் கூட கூட்டணி வச்சீங்க? அப்பெல்லாம் மட்டும் கலைஞர் எதிர்ப்பு நீங்க கையில எடுத்தா அப்ப கலைஞர் அப்பெல்லாம் வந்து வீக்கானவரா? அப்ப கலைஞர் வந்து அனைவரும் போன்ற தலைவரா இல்ல?
ம்.
நீங்க உங்களுடைய சுயலாபத்துக்காக செய்றீங்களா, இல்ல நிஜமாவே ஒரு போராட்டத்துக்காக மக்களோட உரிமைகளுக்காக கூட்டணி மாறினீங்களான்ற கேள்வி வருது இல்லையா?
ம்.
இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கூட்டணிக்காக இப்படி திருமானம் பேசி இவங்க பண்ணக்கூடிய திமுகவோட ஆட்சி, இவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு இல்ல, அதிகாரத்திலையும் பங்கு இல்ல விசிகாக்கு. அப்படி இருந்தே அவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்களை இப்படி வந்து டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னா இது எதுக்கு? நம்ம யாரை காப்பாத்த போறோம்?
ம். ம்.
இப்படி பண்ணி எதை நிலைநாட்ட போறோம்? வருங்காலத்துல இதெல்லாம் பேசு பொருளா இருக்கும். இதெல்லாம் சேர்ந்துதான் ஹிஸ்டரி.
ம்.
அன்னைக்கு இதை தான் திருமாவளவன் வந்து இவ்வளவு வருஷம் உழைச்ச உழைப்பை இப்படிதான் கொண்டு வந்து முடிக்கணுமான்றதான் என் கேள்வி.
ம்.
அது வந்து திருமாவளவனுடைய பொலிட்டிக்கல் கெரியருக்கே ஒரு டார்க் ஸ்பாட் மாதிரி இருக்கு எனக்குன்னு சொல்றேன்.
ம். ஆஹ் கவின் கொலையாக இருக்கட்டும், அது ஒரு கேள்விக்குறியா இருந்தது. இப்போ இந்த துப்புரவு பிரச்சனையும் கேள்விக்குறியா இருக்கு. ஏன்னா இது ரெண்டுத்துலயுமே அரசு தரப்புல இருந்து யாரும் வந்து பெருசா அதுக்கு என்ன சொல்றது, ஒரு பெருசா முக்கியத்துவம் காட்டல அதுக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த தேர்தலோட ஓட்டு அரசியல் அப்படின்னு பார்க்கலாமா, எடுத்துக்கலாமா?
வேற என்ன இருக்க போகுது ப்ரோ? இன்ஃபேக்ட் சொல்ல போனா நீங்க கவினையும் துப்புரவு பணியாளர்களை மட்டும் இல்ல, எந்த பிரச்சனைக்குமே அரசு இறங்கி வந்து பேசல.
ம். ம்.
அரசு இறங்கி வந்து மன்னிப்போ அதை சீர்படுத்துறதுக்கான வழியோ செய்யவே இல்லை.
ம்.
அஜித்குமார் கேஸ்ல முதல்வர் போன் பண்ணாரு, ஒரு அமைச்சர் வீட்டுக்கு போய் இழப்பீடு கொடுக்க போனாருன்னா அங்க பிரச்சனை வேற என்னமோ, வேற யாரையோ காப்பாத்துறதுக்கும் எதையோ பூசி முழுகிறதுக்குமான ஒரு தேவைக்காக அதை பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம்.
மத்தபடி யாருக்குமே வந்து முக்கியமா ஆளும் கட்சிக்கு எந்த குற்றச்சாட்டுக்கு பதில் சொல்றதுக்கோ யார் ஒருத்தரையும் ஏத்துக்கிறதுக்கோ இவங்களுக்கு டைமே கிடையாது.
ம்.
இவங்களுக்கு அதை பத்தி அக்கறையே கிடையாது.
ம். ம்.
இவங்க ரொம்ப பிஸியா வேற ஏதோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மக்களுக்கான வேலை இல்லை இது, வேற ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எந்த குற்றச்சாட்டுக்கும் பதில் கிடையாது. ஏதோ அஜித்குமார் இஷ்யூல வந்து வேற யார் பேரும் எக்ஸ்போஸ் ஆயிட போகுதுன்றதுக்காக கொஞ்சம் துரிதமா வேலை பார்த்தாங்க.
கவின்குமாருக்கு ஸ்டேட்மெண்ட் கிடையாது, பதில் கிடையாது, ஒரு ஆணவ கொலை தடுப்பு சட்டை கிடையாது, போலீஸ் எக்ஸஸ்க்கு ஒரு தடுப்பு சட்டம் கிடையாது. இன்னைக்கு இந்த மக்களுக்கான வாழ்வாதாரத்துக்கு என்ன உரிமை கிடையாது. என்னென்ன வாக்குறுதி கொடுத்தோம் அந்த வாக்குறுதிகளை இத்தனை நிறைவேற்றலைங்க, பதில் கூட கிடையாது. வாக்குறுதிகள்ல நிறைவேற்ற முதல்ல வாக்குறுதி தப்பான வாக்குறுதி, ஃபேக் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க கூடாது, ஃபால்ஸ் ப்ராமிஸ் தப்புங்க. ஒரு சாதாரண கடையில ஒரு பொருள் வாங்கினா கூட ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுக்க கூடாது. அதை மா மீறி ஃபால்ஸ் ப்ராமிஸ் கொடுத்துட்டு அரசியல் கட்சி ஆட்சிக்கு வருது. அந்த ஆட்சியில உட்காந்துக்கிட்டு எதையும் நிறைவேற்றாம சொன்னது வழக்குனா வடக்குனா போறது தெற்கா இருக்குது வழியெல்லாம், எல்லாத்தையும் அப்படி பண்ணிட்டு இன்னைக்கு அதுக்கு பதில் நாங்க இப்போ வாக்கு கொடுத்தோம், எங்க வாக்கு எங்களுடைய மேனிஃபெஸ்டோல எங்க அது இருக்குன்னு கேட்கறது. அதை தவிர்த்து இன்னொரு பக்கம் வந்து எங்களுக்கு தொண்ணூத்தெட்டு வருஷம் நிறைவேற்றிட்டோம். இந்த மழை மழை வரும்போதெல்லாம் ஒண்ணு சொல்லுவாங்க, தொண்ணூறு சதவீதம் வடிகால் ரெடி ஆயிடுச்சு, தொண்ணூத்தாறு சதவீதம் வடிகால் ரெடி ஆயிடுச்சு, ஆனா வெள்ளம் வந்து நிக்கும். அதே மாதிரி இன்னைக்கு இந்த வாக்குறுதிகள்லயும் தொண்ணூத்தெட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோன்றாங்க. எந்த அந்த தொண்ணூத்தெட்டு சதவீதம் வேற யாரோட வாக்குறுதிகள் நிறைவேற்றி பேசிட்டு இருக்கீங்களான்னு தெரியல. இன்னைக்கு நாலரை வருஷம் கழிச்சு இன்னைக்குதான் குடுகுடுன்னு முதல்வர் வீடு தேடி போறாரு, முதியோருக்கு வீடு தேடி ரேஷன் அனுப்புறாரு, பெண்களுக்கான உரிமை தொகை கொடுக்குறாங்க, அந்த ஹெல்த் கார்டு கொடுக்குறாங்க. அப்ப நாலு வருஷம் என்னதாங்க பண்ணிட்டு இருந்தீங்க? எல்லாமே இன்னைக்கு பண்றீங்கன்னா எங்களுக்கு மறந்துருமா? எல்லாத்தையும் இன்னைக்கு காமிச்சு காமிச்சு பண்ணி ஓட்டு கேட்கணுமா? இப்படி பண்றதுக்கும் இப்பதான் நீங்க பண்றீங்கன்னா அப்ப இவ்வளவு நாள் என்ன செலவுல அஞ்சு லட்சம் கோடி கடன் வாங்குனீங்க? சுதந்திரம் வாங்கின இருந்து அஞ்சு லட்சம் கோடி கடன், இன்னைக்கு இந்த நாலு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி கடன், எங்க போச்சு அந்த காசு? எத்தனை கம்பெனி ஆரம்பிச்சிருக்கீங்க? எத்தனை பேருக்கு வேலை கொடுத்துருக்கீங்க? ஒரு சாம்சங் இடத்துல ஒரு போராட்டத்துக்கு கூட ஒரு கம்யூனிஸ்டால ஒரு உரிமையை மீட்டெடுக்கிறதுக்கு அவ்வளவு போராட வேண்டியதா இருக்கு. அப்ப யாருக்காக தாங்க இந்த ஆட்சி நடக்குது? யார் ஒருத்தருமே நல்லா இல்லைன்னா யாருக்காக தாங்க இந்த ஆட்சி நடக்குதுன்ற கேள்வி வருமா வராதா? அங்கதான் வந்து நிக்குது. இது என்ன சொல்றது?
தொடர்ந்து அதிமுகவை விட திமுக தான் அதிகமா சமூக நீதி நாங்க காக்குற கட்சி அப்படின்னு சொல்றது நம்ம வழக்கம் தான், அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அந்த வகையில அந்த சமூக நீதிக்கான முன்னெடுப்பை எடுக்கிறாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா நமக்கு இந்த மாதிரி சம்பவம்லாம் நடக்கும் போது இருக்கு. அதே மாதிரி கூட்டணியில சமூக நீதி காக்குற கட்சியா இருக்கக்கூடியவங்களையும் கட்டி போட்டாங்க. இப்போ இது தேர்தல்ல எப்படி எதிரொலிக்கும் நினைக்கிறீங்க?
தேர்தல நான் வந்து சாமானியனா சொல்றேங்க, தேர்தல் எக்கடோ கட்டி ஒழிட்டோம், அது ரெண்டாவதுங்க. அது அப்புறம் ஆறு மாசம் கழிச்சு பிரச்சனை, அப்ப அவங்க வந்து அதுக்கான மக்கள் பாடம் புகட்டுவாங்க. இன்னைக்கு நீங்க கேட்ட சமூக நீதி கேள்வி எனக்கு வந்து உள்ள உறுத்திக்கிட்டே இருக்கிற ஒரு கேள்வி. இங்க சமூக நீதிக்காக தான் வந்தீங்க அப்படின்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய கட்சி ஆட்சி அரசியல்ல இருக்கக்கூடிய இந்த ஜாதிய கட்டமைப்பை உடைக்கிறதுக்கோ ஒடுக்கிறதுக்கோ என்ன பண்ணிருக்கீங்க? ஜாதிய ஆணவம் இங்க இருக்கலாமா? நீங்க சொல்லுங்க. ஒருத்தருக்கு வந்து நீ ஜாதியை விட்டு ஒடிக்க மாட்டேன், எனக்கு வேணாம், உனக்கு வேணும், சரி போ, அதை வச்சுக்கிட்டு நான் தான் பெரிய ஆளு நான் தான் பெரிய ஆளுன்னு ஒருத்தனை கீழே அழுத்த பாக்குறல்ல, இதை உடைக்கிறதுக்கு என்னதாங்க பண்ணிருக்கீங்க? அவன் அவன் கத்தியை வச்சுட்டு வீடியோ போடுறது, கத்தியை வச்சுட்டு போஸ்ட் போடுறதுன்னா இது என்ன? இந்த கத்தியை வச்சு எதுக்கு போஸ்ட் போடுற? நான் எதிர்த்து பேசினா குத்துவேன்னு சொல்றது தானே அதுக்கு அர்த்தம். அப்படி யாரு இதை தடுக்கிறதுக்கோ தட்டி கேட்கறதுக்கோ ஒரு சட்டம் வேணும் இல்லைங்க. ஏதாவது ஒருத்தன் தன்னுடைய ஜாதி பெருமையோ இல்ல வேற எந்த பெருமையா இருந்துட்டு போட்டோம், நான் ப்ளூ ஷர்ட்டை போட்டிருக்கேன், நான் பெருமையா பேசினேனாக்கா அது திமிரு, தப்பு. ஒயிட் ஷர்ட்டும் அதுக்கு அளவு முக்கியமானதுதான். அந்த மாதிரி இங்க இருக்கிற எல்லாரும் முக்கியன்றதுக்கு தடுக்கிறதுக்கு இந்த மாதிரி பேசினா சட்டம் பாயும். இப்போ ஒரு பொம்பளை பிள்ளைய கைப்பிடிச்சு இழுத்தா அதுக்கு ஒரு சட்டம் இருக்கா?
ஒருத்தன் பேக்ல இருந்து பர்ஸ் திருடினா அதுக்கு ஒரு சட்டம் இருக்கா? அது மாதிரி இந்த ஜாதி ஆணவத்துல பேசினா அதுக்கு ஒரு தண்டனை இருக்கு. ஆறு மாசம் தண்டனை, ரெண்டு வருஷம் தண்டனை, கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது. அந்த சட்டம் ஒண்ணு இருந்தா எவ்வளவு பேருங்க செய்வான்? நீங்க கவின் விஷயத்துல எடுங்க, சுர்ஜித் வந்து ரெகுலரா இந்த மாதிரி வீடியோ போட்டு இருந்திருக்கான். அந்த வீடியோஸ் அவன் போட்டுக்கிட்டே இருக்கும்போது அதை இன்டெலிஜென்ஸ் பார்த்துட்டு அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வார்ன் பண்ணியிருந்தா, அந்த வீடியோ நிப்பாட்டி இருந்தா அந்த கத்தி அவங்க கையில இருந்து போயிருக்கும். அந்த இன்சிடென்ட்ல நிஜமாவே அந்த மாதிரி ஒரு சண்டை வந்ததால அது ஒரு கை கலப்பா முடிஞ்சிருக்கும், கத்தி குத்தா மாறி இருக்காது, அதனால ஒரு உயிர் பறி போயிருக்காது. இன்னைக்கு அது எதையுமே பார்க்காம அதுக்கான சட்டத்திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றாம இங்க அதை தாண்டி இது வந்து கண்டுக்காம விடுறது ரெண்டாவது. ஒவ்வொரு பெல்ட்லயும் ஒரு ஜாதி கட்சி, ஒரு ஆண்ட பரம்பரை கட்சி, இன்னொன்னு வந்து ஒரு தலித்திய மக்கள் கட்சி. ரெண்டு கட்சிக்கும் ரெண்டு ஜாதிக்கும் ரெண்டு ரெண்டு கட்சி. இந்த கட்சி இந்த ஜாதியில ஒரு ஏ கட்சி, ஒரு பி கட்சி, தலித்திய கட்சியில ஒரு ஏ கட்சி, ஒரு பி கட்சி. ஏ கட்சி எல்லாம் திமுக கூட்டணி போவோம், பி கட்சி எல்லாம் அதிமுக கூட்டணி போவோம். இந்த வாட்டி அவங்க ஜெயிப்பாங்க, அடுத்த வாட்டி அவங்க ஜெயிப்பாங்க. ஆனா அந்த மக்களுக்கு நல்லது நடக்காது. ஏன்னா பாதி பாதி அங்க இருக்கிறான், எல்லாரும் எங்களுக்காக ஓட்டு போட்டீங்க. இப்படி மக்களை பிரிச்சு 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 வச்சுக்கிட்டு இவருக்கு செஞ்சா அவருக்கு வச்சுப்பாரு, அவருக்கு செஞ்சா இவருக்கு வச்சுப்பாருன்னு யாருக்குமே எதையுமே செய்யாம வச்சுக்கிட்டு இருக்கிறது தான் இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியோட அரசியல்னு. அப்ப அதை நீங்க வந்து சமூக நீதியை மக்களை மக்கள் கிட்ட சமூக நீதி இல்லாம ஆக்கிட்டீங்க. சரி, ஓகே, உங்க கட்சிக்குள்ள என்ன சமூக நீதி இருக்கு? நீங்க நிஜமாவே சமூக நீதினா கூட இருக்கவங்களுக்கு நீங்க ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கொடுத்துருக்கணுமா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் மைனாரிட்டி ஆட்சியா இருக்கும்போது கூட நீங்க ஆட்சியில அதிகாரத்துல பங்கு கிடையாது. இன்னைக்கும் ஆட்சியில அதிகாரத்துல பங்கு இல்லைனாலும் நீங்க பண்ற தப்புக்கு அவங்கள முட்டு கொடுக்க வைக்கிறதும் உங்களுக்காக பேச வைக்கிறது மட்டும்தான் கூட்டணி கட்சிகளோட வேலைன்னா எங்க இருக்குங்க ஜனநாயகம்? இந்த ஜனநாயகமும் போய் சமூக நீதியும் போய் இந்த லட்சத்துல இந்த மக்கள் எல்லாரையும் நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, கூட்டணி கட்சிகள் எல்லாரையும் உட்கார வச்சிருப்பீங்க அப்படின்னா இன்னைக்கும் ஆட்சியில பங்கு அதிகாரத்தில் பங்குன்னு வாயை திறக்க மாட்டீங்க அப்படின்னா பண்ணையாரோட மோசம், பண்ணையார் ஆட்சியோட இது மோசமான, ஆண்டை பரம்பரையோட இது மோசமான நிலைமையில போய்கிட்டு இருக்கு. சமூக நீதின்றது வாய் அளவுல கூட இல்லைன்றத கேள்விதான் எனக்கு வருது. சமூக நீதி பேசுறதுக்கும் என்ன சொல்றது, ஏட்டு சொரக்காய் கறி கொதவது வாயில சொல்றது இங்க நடைமுறைக்கு சம்பந்தமே இல்லை அப்படின்னு தான் எனக்கு தோணும்.
இந்த ஆணவ கொலையை பத்தி பேசியிருந்தீங்க. இந்த ஆணவ கொலைய எதிர்த்து சித்தரிச்சு போட்ட ஒரு வீடியோ, அந்த வீடியோவை நீக்கணும் அப்படின்னு சொல்லி பல சாதிய கட்சி தலைவர்கள் வந்து பேசுறாங்க. அதை பண்ணி நீக்கவும் வச்சுட்டாங்க. அப்படிங்கும் போது இங்க சமூக நீதி கேள்விக்குறியா இருக்குல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, முதல்ல ஒரு பார்ட் ஆஃப் the கொஸ்டினுக்கு வரேன். இப்போ ஒருத்தர் வந்து ஜாதிய மறுப்பை பத்தி பேசுறான், ஜாதி ஆணவம் வேணாம் அப்படின்னு பேசுறான். நியாயத்துக்கு அரசாங்கம் என்ன பண்ணணும்? அரசாங்கம் தான் அவனை டிஃபெண்ட் பண்ணணும். என்ன தப்பு? அவன் என்ன கேட்டான்? நான் இதை ஒழிச்சிருக்கணும், நான் ஒழிக்கல, ஒழிக்கிற ப்ராசஸ்ல இருக்கேன், அவன் அதை பத்தி பேசுறான், என்ன தப்புன்றது தானே அவங்களோட நிலைப்பாடா இருக்கணும். அவனை டிஃபெண்ட் பண்ணாம இது வந்து ஒரு பர்டிகுலர் ஜாதியை கூட அவங்க பேசலங்க. கோபி சுதாகர் வீடியோ நீங்க சொல்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன், அது பர்டிகுலரா சொல்லுங்க. அவன் வந்து இந்த மாதிரி ஆண்ட பரம்பரையில அந்த ஆ ஜாதிய திமிரு வன்மம் இதெல்லாம் இருக்கிற ஒருத்தன் நான் தான் அப்படின்னு நினைக்கும் போது அதை எதிர்த்து ஒண்ணு பண்றான், அது நியாயமானது. அதை ஒரு ஜாதி காரங்க வந்து எங்களை தான் சொன்னாங்க, இன்னொரு ஜாதிக்காரங்க எங்களை தான் சொன்னாங்க. அவங்க சொன்னது உங்களை இல்ல, அவங்க ஒரு மார்க் வைக்கிறாங்க, ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, அந்த இடத்துக்கு நேரா போய் நீங்க நின்னுக்கிட்டீங்க. சரி, அது உங்களோட அறியாமை. அதை காரணமா காமிச்சு இந்த வீடியோ நீக்கிறதுல என்ன லாஜிக் இருக்கு?
இதுதான் வந்து இங்க ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சா?
ம்.
இங்க சுயமரியாதை சமூக நீதின்றதுல நம்மளுடைய சுதந்திரமும் அடங்கியிருக்கு. எனக்கு பேசக்கூடாது, நான் இது பேசக்கூடாது, என் கருத்தை பரிமாறக்கூடாதுன்னு எப்படி இருக்குன்னா, இந்த தெருவில் நடக்கக்கூடாது, இந்த கிணத்துல குடிக்க கூடாது, அந்த குளத்துல குடிக்க கூடாது, இந்த எந்த தோல்ல துண்டை போடக்கூடாது, கால்ல செருப்பு போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கும் நீ இதை பேசக்கூடாது, நீ இந்த கருத்தை சொல்லக்கூடாதுன்றதுக்கு என்ன வித்தியாசம்?
ம். ம்.
அப்ப அந்த மாதிரி ஒரு கருத்தை மக்களுக்காக பேசும்போது அந்த கருத்தை பேசுறவன குரல் வலையை நெரிச்சு அந்த பதிவே நீக்கும் போது இது நீங்க தீண்டாமைன்றதுல வேற என்ன சொல்வீங்க?
ம். ம்.
அப்ப அந்த ஆணவம் ஒரு பக்கம், இன்னும் தீண்டாமை அப்படி இருக்குன்னா அப்ப எங்கெங்க இருக்கு சமூக நீதி?
ம்.
இதுல இருந்து இந்த சமூக நீதிக்காக நீங்க சமூக நீதி பேசுறீங்க, அதுக்கு பேசாம இருந்துட்டு போயிடலாம்.
ம்.
நாங்க வந்து எல்லாரையும் அடக்கியாலதான் வந்திருக்கிறோம்னு சொல்லக்கூடிய சில பாசிஸ்ட் பார்ட்டியா கூட நீங்க இருந்துட்டு போலாம்.
ம்.
இல்லாத ஒண்ணு சொல்லி ஏங்க ஏமாத்துறீங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
ம். எங்களுக்கு தேவையானது கிடைக்கிற வரையும் இந்த போராட்டம் தொடரும் அப்படின்னு துப்புரவு தொழிலாளர் வந்து அவங்க கான்பிடென்ட்டா இருக்காங்க. ஆஹ் இது தவெக தரப்புல இருந்தும் நாங்க உங்களுக்கு தேவையான உதவி செய்யறேன் அப்படின்னு விஜய் வந்து அறிவிச்சிருக்காரு. அடுத்த கட்டமா இதுக்கான நகர்வு எப்படி இருக்கும்? இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து மாநாடு வேற இருக்கு, மதுரை மாநாடு. ஆஹ் துப்புரவு பிரச்சனை தொழிலாளர்களோட பிரச்சனையை எந்த அளவுக்கு தவெக வந்து கையில எடுக்கும்?
இல்ல, இது மாநாடு வரைக்கும் இது போகக்கூடாதுன்னு நான் வேண்டிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அந்த அவங்க அந்த வாழ்வாதாரமே பாதிக்குது. எனக்கு அவங்க வாழ்வாதாரத்தை ஓரங்கட்டி அதனால அரசியல் பண்ணி அது தவெக மாநாடு வரைக்கும் போகணும்னு எனக்கு விருப்பம் இல்லை. அவங்க சீக்கிரம் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்.
ம்.
ஒரு போராட்ட காலத்துல இருக்கிறது வந்து என்னைக்கா இருந்தாலும் ஒரு அது ஒரு டென்ஷனான ஒரு வேலை தாங்க.
ம்.
அதனால அவங்க அது சுமூகமா அது முடிஞ்சு அவங்களோட கோரிக்கைகள் நிறைவேறணுன்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. பட் அது அப்படி நடந்துருமான்றதுதான் கேள்வி. நான் திரும்ப திரும்ப இந்த இன்டர்வியூ ஃபுல்லா ஒரே லைன்ல தான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இங்க இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆணவம் வந்துருச்சு, மண்டை மேல ஒரு கணம் வந்துருச்சு.
ம்.
நாங்க தான், நாங்க வச்சதுதான், நாங்க போட்டா வாங்கிக்கணும், எழுத்து கேட்கக்கூடாது.
ம்.
அது மக்களா இருந்தாலும் அப்படிதான், அரசு அதிகாரிகளா இருந்தாலும் அப்படிதான், கூட்டணி கட்சியா இருந்தாலும் அப்படிதான், யாரா இருந்தாலும் நான் கொடுத்தா வாங்கிக்க, நீ என்னை கேட்கக்கூடாது, கேட்டா நான் பதில் கூட சொல்ல மாட்டேன்.
ம். ம்.
அந்த நிலைமைக்கு போகும்போது இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்ல டெமி காட்ஸா மாறும்போது இது இப்படிதான், அது வந்து தீர்க்கப்படாம போயிடுமோ அப்படின்ற ஒரு அச்சம்.
ம்.
ஆனா அது தீரணும். ஆனா இதுக்குள்ள இன்னொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு.
ம்.
நீங்க நினைக்கிறீங்க அவங்க எல்லாரும் போராட்டத்துல உட்காந்துருக்காங்கன்னு, உள்ள கூடி எவ்வளவு அரசியல் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும்ல. அங்க இருக்கிற ஒவ்வொருத்தனையும் ஜாதியாவோ மதமாவோ கட்சியாவோ உள்ள பிரிஞ்சு காசை கொடுத்து இத்த பண்ணி அத்தை பண்ணி இதெல்லாத்தையும் தாண்டி அவங்க ஒற்றுமையா அவங்க உட்காந்துருக்காங்கன்னா அதுவே ரொம்ப பெருமைக்குரிய விஷயம்.
ம்.
அதனால தயவு செய்து உங்க ஈகோ விட்டுட்டு மக்களுக்காக தான் வந்திருக்கோம், இந்த மக்களால தான் வந்திருக்கோம், நம்ம ஒண்ணும் மேல இருந்து வரல, இவங்க தான் ஓட்டு போட்டாங்க, அடுத்த வருஷமும் இவங்ககிட்ட தான் போய் ஓட்டுக்கு நிக்க போறோம்.
ம். ம்.
அதனால அதை மறந்துடாம அவங்க கிட்ட பேசி என்ன வேணுமோ அதை கொடுத்து, ஏன்னா அவங்க ஒன்னும் இங்க இருந்து கொண்டு போய் மலேசியாலயோ பாகிஸ்தான்லயோ செட்டில் ஆகலைங்க, இங்க வாழ்றாங்க, நமக்காக வாழ்றாங்க.
ம்.
கிட்டத்தட்ட அது உண்மையான வார்த்தை. எப்படி நம்ம போலீஸ், டாக்டர்ஸ், மிலிட்ரியை சொல்றோமோ அதை விட இவங்க முக்கியம். நமக்காக வாழ்றவங்க நிம்மதியா வாழ விடுங்க சார், அவ்வளவுதான் நான் கேட்பேன்.
ம்.
அந்த பிரச்சனை அவ்வளவு தூரம் போகக்கூடாதுன்றது என்னோட விருப்பம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்தடுத்த நகர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்றது. உங்களோட நேரத்துக்கு ரொம்பவே நன்றி.
Thanks for help.